Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க, நம்ம பெரியம்மா ஒருத்த கயிறை எப்படியாவது விஜய் கையில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி முடிச்சிட்டு இருக்கப்ப தான் அவங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ராஜேஸ்வரி, ரஞ்சிதா ரெண்டு பேரும் வீட்டில் இல்லைங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணி எப்படியாவது கட்டணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த டைமில் தான் அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் ஆகுதுங்க. ஆமாங்க, அவரே என் கையில் கட்டுன்ற ஒரு சுச்சுவேஷனை நம்ம கிரியேட் பண்ணால் எப்படி, நமக்கும் இப்படி தானே ஸ்கெட்சு போட்டு நம்மளை கோத்து விட்றாங்க. ஸோ நம்மளும் பிளான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சூப்பர் பிளான் கிடைக்குதுங்க. அந்த பிளானை தான் இப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. அந்த பிளான் படி அவங்க கயிறு கட்டினாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு, அந்த மந்திரம் தரும் மாயக்கயிற்றை கட்டுவார்களா மாட்டார்களா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி வெண்பா கிட்ட பேசி எது எதையோ சொல்லி ஒரு கதையை புருடாலாம் விட்டு ஒரு கரெக்ஷனை போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்பா குட்டி சரி சொல்கிறாங்க, ஓகே டாடா கையில் கட்டுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் மதர் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வெண்பா குட்டி நினச்ச மாதிரி கயிறை கட்டினாங்களா இல்லையா அப்படின்னு தானே கேட்குறீங்க. எங்கெங்க கட்டுறது, நம்ம விஜய் கட்ட விட்டாதானேங்க. மனுஷன் மண்ணுளி பாம்பு கூட பரவாயில்லைங்க, அதை விட மோசமாக நழுவிட்டு போயிட்டே இருக்காங்க, மண்புழு வழுக்கிற மாதிரி. அவரை புடிஞ்சிக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. என்னடான்னு கேட்குறீங்க. அந்த விஷயத்தை இப்போவே சொல்லலாமா, என்ன கொஞ்சம் லேட்டாக வெயிட் பண்ண வச்சு சொல்லலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னங்க பண்ணுறது, ஆனால் சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அது ஏன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா நான் உண்மையை மட்டும் பேச மாட்டேன், உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மேலே விஜய்க்கு ஒரு அது வந்துருச்சுங்க. அது மீன்ஸ் கிராஷ். இது எங்களுக்கே தெரியும், போடாதுன்னு சொல்கிறீங்க. இல்லைங்க, அவர் வந்து அவர் பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து மல்லியை தூக்கி எரிஞ்சிட்டார். இப்போ மறுபடியும் உள்ள லைட்டாக பாட்டம்லேருந்து லைட் லைட்டாக ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படி மல்லி இதயத்துக்குள்ளே போனாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம் வாங்க. மல்லி வந்துட்டு அவர் விற்கும் போது ஒரு டைலாக் சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா? இப்படியே விற்கிட்டே இருந்தீங்க ஒரு மொத்தத்தை கொடுத்துருவோம் பார்த்துக்கங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த டைமில் லைட்டாக அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் ஃபீல் ஆகிடுச்சுங்க. செகண்ட் வந்து அவங்க போட்ட எம்ப்ராய்டிங், அவங்க ட்ரெஸ்ஸுக்கு போட்ட அந்த எம்ப்ராய்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க. ஏன்னா வெண்பா ஃபோட்டோவை அழகாக தைச்சு அந்த ஷர்ட்டை மறுபடியும் அவங்களோட பொண்டாட்டி ஞாபகமே கொடுத்துட்டாங்க. இன்னும் புது பொண்டாட்டி பார்த்தீங்களா, ஆக மொத்தம் பழைய பொண்டாட்டியோட ஞாபகத்தை புது பொண்டாட்டி தேடி கொடுத்து புது பொண்டாட்டியோட ஞாபகத்தை பழைய பொண்டாட்டியோட ஞாபகத்தோட அட்டாச் பண்ணி ஒரு புதுசாக ஒரு கலவையை போட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் விஜய்க்கு புது பொண்டாட்டியோட ஞாபகம் பழைய பொண்டாட்டி ஞாபகத்தை விட புது பொண்டாட்டி ஞாபகம் பழைய பொண்டாட்டி மேலே அதிகமாக வந்துருச்சுங்க. இப்படி இருக்க நம்ம விஜய் இதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு, பழைய பொண்டாட்டி மேலே இருந்த ஞாபகத்தை விட்டு புது பொண்டாட்டி மேலே ஞாபகம் வந்து புது பொண்டாட்டி ஞாபகம் வந்ததுனால பழைய பொண்டாட்டி ஞாபகத்தை விட்டுட்டு ஒன்றா சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நிறைய குழப்பத்தில் இருக்காருங்க. நானும் அவருக்கு அதாங்க சொல்கிறேங்க, பழைய பொண்டாட்டி மேலே இருக்கிற ஞாபகத்தை விட்டுட்டு பழைய பொண்டாட்டி மேலே வந்த புது பொண்டாட்டி மேலே ஞாபகத்தை வச்சு இதை ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு கலவையை எடுத்து ஏன் பழைய பொண்டாட்டியை லைட்டாக மறந்து புது பொண்டாட்டி லைட்டாக சேர்த்து பழைய பொண்டாட்டி புது பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்து நினைக்கக்கூடாது அப்படின்னு விஜய்க்கு நான் ஒரு வழி சொல்லலான்னு இருக்கேன். ஸோ என்னோட கருத்து சரியாக இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவருக்கு நான் இதை பதிவிடுறேன். ஸோ நண்பர்களே, thank you so much, tata, see you, bye. Subscribe, like, share பண்ணுங்கள்.